Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திமுகவில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே உற்சாகம் தர வகையில் பார்த்தீங்கன்னா 40ம் நமதேன்னு சொல்கிற மாதிரி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி எனக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வந்திருக்குங்க, 10ல் நம்ம ஜெயிப்போன்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் உற்சாகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறுப்பேற்றிருக்காரு. ஏன் பார்த்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்குவோமா இல்லையான்னு தெரியலையா, நீ பாட்டு எதுக்கே இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கன்ற மாதிரி டென்ஷன் ஆயிருக்காங்க. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து நிறைய இடத்துல உள்ளடி வேலை பார்த்துருக்காங்க. அதிமுகவில் இருக்க உட்கட்சியில் இருக்க புதுசாக வந்திருப்பாங்கல்ல, மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு சில பேர் சாதகமாக வந்து செயல்பட்டுருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து நிர்வாகிகள் சொல்ல வரும்போது பெரிய லெவலில் காது கொடுத்து கூட கேட்குறேன்றாங்க. ஸோ இது ஒரு விஷயமா இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரம் மூணாயிரம் பார்த்தீங்கன்னா எதுலேயும் ஜெயிக்காமல் அப்படியே வந்துட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக கட்சியினர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸும் வேகமாக வந்து கட்சி காய் நகர்த்திட்டு இருக்காரு. சசிகலா பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தீங்கன்னா எப்படியா பொதுக்குழு கூட்டி நம்மளோட பலத்தை காமிச்சிடணும்னு சொல்லிட்டுலாம் பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.